ஏ மச்சான் மச்சான் மல்லிய மச்சான் வச்சதில என்னடி உண்டாச்சு?
என்னங்க என்னை காதலிக்க முடியுமா முடியாதா?
சத்தியமா முடியவே முடியாது, முடியாது.
சத்தியமா முடியாது. இந்த இடத்துல என் உயிரை போடுங்க.
உயிரா போயிடுமா?
ஆமாங்க.
சீக்கிரமா.
இந்த இடத்துல என்னை காதலிக்க முடியாது. இந்த இடத்துல சாவ போறீங்க.
இதே இடத்துல இருந்து சாவ போறீங்களா?
ஆமாங்க, சத்தியமா சொல்றீங்க.
சத்தியமா சொல்றேன், எத்தனையோ பெண்களுக்காக ஆம்பளைங்க செத்து நான் பார்த்திருக்கிறேன்.
அப்படியா?
ஒரு ஆம்பளைக்காக இதுவரை பெண்கள் செத்து நான் பார்க்க வரல. சீக்கிரமா சாக.
ஆகட்டுங்க.
ஐயோ வேணாங்க, சாக வேண்டாம்.
ஏன்
எப்போது எனக்காக உயிரையா விடுத்திருந்தீங்களோ என் மனசார உங்களை காதலிக்கிறேன்.
அப்படியா? நிச்சயமாங்க.
ஆனா இப்ப அதுக்கெல்லாம் சத்தியமா நேரம் இல்லை.
அப்படிங்க
எனக்கு பசிக்குது, எனக்கு பசிக்குது.
அப்படிங்க.
காய்கறி எல்லாம் எடுத்துட்டு போய் தங்கச்சிட்டு கொடுக்கணும், சமைக்கணும், சாப்பிடணும்.
அப்படியா?
பிறகு பார்த்து.
ஐயோ அண்ணா,
இந்த மாதிரி
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா நீங்கள் யார்? உங்களுடைய பெயர் என்ன? எந்த நாடு?
இதே நாட்டை சேர்ந்தவன், ஏழ்மையான குடிசையில் பிறந்தவன். என் பெயர் அன்பரசுங்க. விறகு வெட்டியா இருக்கிறேன்.
ஏங்க இருவரும் பேசிட்டு இருக்கோம்.
ஆமா,
உங்க கால்களை பார்த்தால் நான்கு கால் போல் தெரிகிறது.
அது இந்த வெளிச்சத்துல நேரா இருக்குங்க.
இந்த இடம் தான் சரியா இருக்கும்.
தள்ளி வாங்க பார்க்கலாம்.
ஐயோ அண்ணா,
அடி பாவி, சண்டாளி,
நானும் ஒரு கதை பேசணும்.
அண்ணா
சதிகாரி, சூழ்ச்சிக்காரி, திருமணம் செய்கிறேன் என்று உரைத்த போது அண்ணா எனக்கு திருமணமே
மேலே கேக்குறா.
ஏ வந்து அடிப்பாங்கடா, ஏன் வந்து ஓடிடுவாங்க.
வேண்டாம், முதலில் நீங்கள் திருமணம் செய்து கொள் என்று உரைத்தாயே.
அதுக்கப்புறம் கம்முன்னு இரு.
உண்மைதானே?
ஆனால் இப்போது யாருடன் வந்திருக்கின்றாய்?
வா ஒயின் ஷாப் போகலாமா?
யார் அவன்? அடி பாவி, உன்னை என் தங்கையாக நினைத்தேன்,
ஐயோ
துட்டு வச்சுங்கிறேன், கடு வச்சுங்கிறேன்.
தாயாக உள்ளவன் நினைத்தேன்.
வேண்டாம் அண்ணா.
இப்பேற்பட்ட தரங்கட்டு வேலையை செய்து விட்டாயே.
நல்லா அருமையாக இருக்கிறாருல, நல்லா புசு புசுன்னு பையன் காட்டுறான்.
திருமணம் தான் வேண்டும் என்று என்னிடம் கேட்டிருந்தால் உனக்கு முதலில் திருமணம் அல்லவா செய்து வைத்திருப்பேன். இவன் யாரு? கள்ளக்காதலா?
இல்ல இல்ல அண்ணா, இந்நாட்டு இளவரசர் தான் அவரு.
யார் அவன்? நாட்டு இளவரசரா?
ஆமாண்ணா.
அடி பாவி, ஏழ்மையான குடிசையில் பிறந்த நாம் எங்கே? அரண்மனையில வாழக்கூடிய அவர் எங்கே? அவருக்கும் நமக்கு ஏணி வைத்தால் கூட எட்டுமா? ஒருவேளை உணவுக்கு உணவில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். விறகுகளை விற்றால் தான் எனக்கு உணவு.
உண்மைதானே?
ஆனால் அவரை போய் காதலித்திருக்கிறேன் என்று உரைக்கிறாயே, அறிவற்றவளே.
அண்ணா
டேய், நம் குடும்பத்துக்கு இதெல்லாம் தகுமா? அடி பாவி!
அண்ணா போது, வாய மூடுங்கள் அண்ணா. பேச வேண்டியது பேசி முடிச்சிட்டீங்களா?
என்னம்மா,
எனக்காக ஒரு உயிரை விட துணிஞ்சார் அண்ணா.
உனக்காக அவர் உயிரே விட துணிஞ்சாரா?
ஆமா
அம்மா, தவறா நினைக்காத, நான் சொல்றேன்னு. இப்ப இருக்கிற ஆம்பளைங்க ஒரு வேப்ப மரத்தை சுத்தி சேலை கட்டினா கூட அது கூட உயிர் விடுவாங்க.
உண்மைதானே?
ஏன்னா அவங்களுக்கு புடவை பார்த்தா அப்படியெல்லாம் தோணுமா?
தோண்டுதா?
ஆமா, தயவு செஞ்சு சொல்றேன், யாரையும் நம்பாதம்மா.
ஐயா, கவலையப்பட வேண்டாம். என் உயிரே போனாலும் உன் தங்கையை திருமணம் செய்து கொள்கிறேன். டேய், வாங்க.
அண்ணா.
திருமணம் வேணாம்னு சொல்றேன்.
ஆமாண்ணா.
இவர் யார்? இவர் வேணாம் சொல்றேன்.
அண்ணா நீங்க தவறா பேசாதீங்க அண்ணா. நான் மலர சென்னை மலர பெருக்கும்போது ஆறு ஆறு மாதம் தொட்டண்ணா.
பிடிக்கும் பொழுது
அதனால ஒரு பாம்பு கடிச்சு விட்டதுண்ணா.
ஐயோ பாம்பா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அப்படியா? அப்புறம் வந்துருச்சுவா?
என்ன பாம்பு கடிச்ச நேரத்துல என்னை வந்து அவர் காப்பாத்துனாங்க. அதனால அவரே திருமணம் பண்ணிக்கிறேண்ணா.
அப்படியா ஐயா?
ஆமாண்ணா.
இப்போது உன் தங்கைக்காக திருமணம் வேண்டும் என்றால் யாரை பார்க்கணும் தெரியுமா?
அட போத நிறுத்துப்பா கொஞ்ச நேரம். என்னப்பா நானும் வந்து உக்காந்துங்கிற ரொம்ப தான் பேசுங்கிற நீ.
டேய்,
வா இருந்தா கூட இப்படிலாம் பேசக்கூடாதுப்பா சத்தியமா.
அவங்க எதனா பேசுறாங்களா? அவங்க ஊரு, அவங்க எதனா பேசுவாங்க.
அட நம்மளை பத்தி கேவலமா பேசிங்கிறாங்க.
நம்மளை பத்தியா?
நம்மளை பத்தி தான்
டேய், நல்லா தான்டா போயினுக்குது.
நல்லா தான் போய்ங்குது. ஆனா இவர் பேசுறது பார்த்தா தூக்கு மாட்டி செத்து புள்ள மணுக்குது.
டேய், அப்படின்னா தான்டா பேசினார் அவரு.
ரெண்டு கதாநாயக வாசக்கார தம்பிகளை வந்தானுங்க, நல்ல பசங்க.
ஆ
தங்கச்சி லவ் பண்றது தெரிஞ்ச உடனே கோவப்பட்டானுங்க ஆரம்பத்துல.
ஆ
ரொம்ப நல்ல பசங்களாங்க அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துல அவன் தங்கச்சி இவனுக்கு கூட்டி வைக்கிறான், இவன் தங்கச்சி அவனுக்கு கூட்டி வைக்கிறான். சரியான கூட்டி கொத்த குடும்பமா இருக்கும் போலக்குதுன்றாரு.
அறிவற்ற முட்டாள்.
அதுலயும் பின்னால உக்காந்து சிச்சிங்கிறாரு. இவர் கேக்குறாரு, ஆமா கூட்டி கொடுக்குறீங்களே, அரை அவருக்கு எவ்வளவு வாங்குறீங்க, ஒரு அவருக்கு எவ்வளவு வாங்குறீங்கன்னு கேக்குறாரு.
ஆ
சத்தியமா ஒருத்தன் கேட்டாரு.
டேய்,
அவர் கேட்ட ஒரு கேள்வி, ஏன்னா என்ன புடுங்காதீங்க, கேட்ட ஒரு புடுங்க போ, நான் போறேன்.
அவரு டேய்.
இப்போது என் தாய் சந்திக்க வேண்டும். ஜெயம் ஜெயம். நெல்லுக்காக சிறுசம்பா, நீருக்காக பன்னீர், கடலுக்காக பாற்கடல், பூவுக்காக செண்பகப்பூ. அப்படி நாட்டுக்கு நாடு மகாநாடு விளங்கக்கூடிய நீர்வளம்.